Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, விஜய் வெளியே வந்துட்டாரு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமும் விஜய்க்கு சாதகமாக வந்துட்டாங்க. இப்போது அன்பும் பசுபதியும் தான் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுமே தான். வெண்ணிலா விஷயத்தில் விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே முடிவெடுத்துட்டாரு. இனி அவங்க எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போனாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்காக யோசிக்கக்கூடாது, அவங்க மேலே கரிசனம் காட்டினதே தப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கும் விஜய் வந்துட்டாரு. இப்போது அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க சாப்பிட்றதுக்காக. ஏன்னா காவேரி பசிக்குது, நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பசியே தெரியலை, இப்போ பசிக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு, மூணு பேருமே சாப்பிடலாம் அப்படின்னு ஜாலியாக கிளம்புறாங்க. ஏன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தையோட சேர்த்து மூணு பேர் அப்படின்னு அவங்க அவங்களோட லைஃப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வேறு எதுக்குமே நமக்குள்ளே இடம் கிடையாது அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து நம்ம ராகினியும் வெண்ணிலாவும் அங்கே ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அவங்க எதுக்கு வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு திரும்பவும் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியல. விஜயும் காவேரியும் கை கோர்த்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா பயங்கரமாக ஆவேசப்பட்டு கோவமாக பக்கத்தில் போகிறாங்க. காவேரியை கையை விட சொல்லி தள்ளி விடுறதுக்காக பக்கத்தில் போகும்போது நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. அவ மேலே உன்னோட நெல் நிழல் பட்டுச்சுன்னா கூட உன்னை நான் சும்மா விட்டுருவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு, நீ விலகிறது தான் உனக்கு நல்லது அப்படின்றாங்க. என்னால் விலக முடியாது விஜய், நீ எனக்கு தான் வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் விஜய் சொல்கிறாரு, காவேரி விஷயத்தில் நீ என்ன யோசி யோசிச்சு வச்சிருக்கிற, உன்னை உன்னை பொறுத்த வரைக்கும் காவேரினா என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியலை, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் எல்லாமே காவேரி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கா வெண்ணிலாவால் ஏற்றுக்கவே முடியல. என்கிட்ட நீ என்ன சொன்ன காவேரி, நான் விஜயை விட்டு விலகிக்கிறேன், விஜய் வெளியே வந்தால் போதுன்னு தானே சொன்னேன் அப்படின்றாங்க. ஆமாம் சொன்னேன், நான் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லலையே அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் விஜய் கூட கை கோர்த்து நிற்கிற, நீ விட்டு கொடுக்குறேன்னு தானே என்கிட்ட சொன்ன அப்படின்றாங்க. நான் விட்டு கொடுக்குறேன்னு சொன்னேனா? ஆ நல்லா யோசிச்சு பாரு, நான் என்ன சொன்னேன், அதுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வெண்ணிலா இருந்துட்டு ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன வெண்ணிலா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, நீ என்ன பேசுனேன்னு நானும் தான் கேட்டேன் அப்படின்றாங்க. அது எப்படி நான் பேசுனதை நீங்கள் கேட்டிருக்க முடியும், அவள் உங்ககிட்ட எப்படியோ மாற்றி சொல்லியிருந்திருப்பா அப்படின்றாங்க. அப்படியா, சரி சொல்லு, நீ என்ன சொன்ன, என்ன பேசுன அப்படின்றாங்க. இல்லை நான் வந்து உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் நீங்கள் எந்த தப்பு பண்ணலைன்னு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ப்ரூவ் பண்ணிட்டா உங்களை விட்டு கொடுத்துட்றேன்னு சொன்னா அப்படின்னு. அப்போது நீ வந்து எனக்காக போலீஸ் ஸ்டேஷனில் பேசணும், என்ன நடந்ததோ அந்த உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்லணும், அது போலீஸ் நம்பணும், அதுதானே டீல் உங்களுக்குள்ள, ஆனால் நீ தான் பண்ணலைல்ல அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னு. அதெல்லாம் விடு, பட் நீ வந்து பேசல தானே அப்படின்றாங்க. ஆமாம் நான் பேசல தான், ஆனால் காவேரி சொன்னது என்னன்னா நீங்கள் வெளியே வந்துட்டா விட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் நல்லா இருந்தால் போதும்னு சொன்னா அப்படின்றாங்க. அதுக்கு நான் ஒத்துக்கணும்ல, அவ மட்டும் சொன்னா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வேற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் ரொம்ப தப்பு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு. தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு காவேரி பேசுறாங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், விஜய்க்காக நீங்கள் போலீஸ்கிட்ட வந்து பேசணும்னு சொன்னேன், ஆனால் இவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்கள் அப்படியே அவங்க கூட கிளம்பி போயிட்டீங்க.
ராகினியும் அவங்க அப்பாவும் வந்து கூப்பிடும்போது, இல்லை நான் உண்மையை சொல்லி விஜயை வெளியே கொண்டு வரேன், அப்போ தான் விஜய் எனக்கு கிடைப்பாருன்னு நீங்கள் என்னை முழுசாக நம்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கூட சொல்கிறேன் விலகி போயிருந்திருப்பேன். எனக்கு விஜய் வெளியே வரணும். நான் நீங்களும் நானும் பேசினதை வீடியோ ஷூட் பண்ணேன். அந்த வீடியோவை வச்சு தான் இப்போ அவரை வெளியே கொண்டு வந்திருக்கேன். ஒரு வேளை நான் வீடியோ எடுக்கலைன்னா இப்போ விஜய் வெளியே வந்திருக்கவே முடியாது, அது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா உங்களை வந்து உண்மையை சொல்கிறதுக்கு உங்கள் கூட்டாளிங்க விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ என்னை சீட் பண்ணுற அப்படின்னு, சீட் பண்ணுற மாதிரியான நிலமையில தான் என்னை கொண்டு வந்து விட்டுட்ட. நான் உனக்கு நேர்மையாக இருக்கணும், உங்ககிட்ட எதுவுமே அதாவது உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற அளவுக்கு நானுமே யோசித்தேன். விஜய் யோசிச்சாருன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் லவ்வர்ஸ், உங்களுக்காக அவங்க யோசிக்கிறதுல அர்த்தம் இருக்குது. பட் நானே யோசித்தேன் உனக்காக, நீ நல்லா இருக்கணும், விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு. விஜய்க்காக மட்டும் இல்லை உங்களுக்காகவும், உங்கள் இடத்துல இருந்து நான் என்னையும் வச்சு பார்த்தேன், அதுக்காக தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எங்கள் வீட்டில் வந்து என்ன எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க, தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கீங்க அப்படின்னும் திட்டுறாங்க காவேரி. நான் அதெல்லாம் பேசினது எல்லாமே விஜய்க்காக தான் அப்படின்னு. ஏய் என்ன சும்மா விஜய்க்காக விஜய்க்காகன்னு, நீ எந்த தப்புனாலும் பண்ணுவேன், முடிஞ்சால் நீ ஒரு கொலையே பண்ணிடுவ, ஆனால் விஜய்க்காகன்னு சொல்லிடுவேன், இதை எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, நான் நான் ஏற்று ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் அப்படின்ட்டு, என்ன என் பேரை சொல்கிறதுக்கு கூட உனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், என்னை விட எந்த விதத்தில் அவளை அவள் வந்து உங்களுக்கு வசதியாக போயிட்டா, ஏன் அவளவே வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்கன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏன் காவேரிக்கே தெரிஞ்சதுனால தான் என்ன அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அப்புறம் ஏன் என்ன வெறுக்கிறீங்க, காவேரியை நேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது, தெரியல எனக்கு, நாங்கள் விரும்பும்போது, அதாவது நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது விரும்பலை, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் விரும்ப ஆரம்பித்தோங்கிறது எங்களுக்கே தெரியாமல் இருந்துச்சு. போக போக தெரியும் போது நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நீ என் லைஃப்பில் திரும்பவும் வந்த. அதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வாழ்க்கையை தொடங்கிட்டோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எங்கே இருக்க என்ன பண்ணுற அப்படின்றத எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு பிளான் போட்டது யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த பசுபதியும் அன்பும் சேர்ந்து பண்ணின வேலை தான் இதுக்கு அஜய் உடந்தையாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மோட்டிவ் இருக்குது என்னை திரும்பவும் கூட்டிகிட்டு வரணும்னு அப்படின்றாங்க. அப்போ தானே காவேரியை பழி வாங்க முடியும், காவேரியும் நானும் பிரியணும்னா நீ திரும்பவும் வரணும்ல அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க விஜய் அப்படின்ட்டு. ஆமாம் வெண்ணிலா, உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொன்னாதான் புரியும் அப்படின்றாங்க. நீ நீ வந்து அப்போ சுயநினைவே இல்லாமல் இருந்த, அதனால உனக்கு எதுவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நீ எங்கே இருந்தேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் காவேரியை கான்ட்ராக்ட் முறையில் கல்யாணம் பண்ண போகிறேன், உன்னை எப்படியும் தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணியிருப்பேன்ல. ஒரு வேளை காவேரி கூட கான்ட்ராக்ட் மேரேஜ் அந்த கான்ட்ராக்டில் இருந்தாலும் கூட அவளை நான் நேசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு முன்னாடியே நான் உன்னை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக நான் காவேரி கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டு உன்னை நேசிச்சிருப்பேன், திரும்பவும் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் அதுக்கு எதுக்குமே வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க உன்னை யூஸ் பண்ணாங்க, உன்னை திரும்பவும் வர வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா வரலை, நீயா எங்கள் கண்ணு கண்ணில் படலை, அவங்க தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வெண்ணிலா ரொம்ப ஆவேசப்படுறாங்க. அவங்கள பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாத அப்படின்றாங்க. என்ன நம்பாத, நான் வேணா ப்ரூஃப் பண்ணட்டுமா அப்படின்றாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நான் அவங்கள நான் பார்த்துக்கிறேன். அவங்க எனக்கு பண்ண துரோகத்துக்கும் என்னை என்னை நம்ப வச்சு இப்போ வரைக்கும் என்ன எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் விஷயத்தில் நம்ம விஷயத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? காவேரி அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்குவாங்க, அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ கூட நீங்கள் நான் தான் வேணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அவங்க விலகி போகிறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அப்புறம் ஏன் விஜய் தயங்குறீங்க, என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது, அந்த அளவுக்கு நீ என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்ட அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன் இந்த அளவுக்கு என்ன வெறுக்கிறீங்க, காவேரியை ஏன் அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னும், என் குடும்பத்தையும் என்னையும் முழுசாக நேசிச்சா இப்போ கூட அவ நீ தான் சொல்றியே எனக்காக எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம்னு நான் முடிவு எடுத்துட்டேன்னா அது ஓகேன்னு சொல்லி விலகி போகிற அளவுக்கு அவள் என் சந்தோஷத்தை இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறா, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறா, என் சந்தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறா, என் குடும்பத்தை இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறா எல்லா விதத்துலையுமே. ஆனால் நீ அப்படி இல்லை, செல்ஃபிஸ்டாக யோசிக்கிற அப்படின்னு கம்பேர் பண்ணுற அளவுக்கு வந்துட்டேனா அப்படின்னு கம்பேர் பண்ணி நான் சொல்லலை, நீ தான் கம்பேர் பண்ண சொல்லி கேட்குற, எனக்கு காவேரியை உன் கூட கம்பேர் பண்ணுறது காவேரிக்கு கேவலம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது காவேரிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. எப்படி இருந்தவர் வெண்ணிலாவே உலகம்னு இருந்தார், ஆனால் இப்போது நம்ம மேலே இவ்வளோ உயிராக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா தான் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னும் காவேரி நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்கு முன்னாடி வாழ்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்கிறீங்க, நான் பார்த்த வரைக்குமே நீங்கள் பிரிஞ்சு தான் இருக்கீங்க, எதை வச்சு நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோ கை கோர்த்துட்டு நிற்கிறோமே அது போதாதா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு விஜய். நானும் தான் உங்கள் கையை பிடிக்க முடியும் அப்படின்ட்டு கை கோர்க்குறாங்க. போய் தள்ளி விட்டுடுறாரு விஜய். சொல்லுங்க விஜய், எனக்கு ரீசன் சொல்லுங்க அப்படின்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கான ஒரே ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல வராரு. காவேரி இருந்துட்டு சொல்ல விட மாட்றாங்க. வேண்டாம் விஜய் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதுக்கு மேலேயும் நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா அது தப்பாக போயிடும், இப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்ல, அந்த விஷயத்தினால நம்ம ரெண்டு பேரும் சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒன்று சேர வேண்டாம்னு தானே நீ சொன்ன, மற்றபடி இப்போது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இனி எந்த பிரச்சனையும் நமக்குள்ளே வரப்போகிறதில்ல, அவங்களாலையும் நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது, அப்போ அந்த சுச்சுவேஷனில் தானே நான் சொல்கிறேன், அதனால நான் இப்போ சொல்ல தான் போகிறேன் அப்படின்னும் நீ எதுவும் நினச்சிக்காத காவேரி, இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கான அடையாளமே அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, பூச்சாண்டி காட்டுறோமா, அதை எப்படிம்மா ப்ரூவ் பண்ண முடியும், வேணும்னா இன்னொரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் கழிச்சு வா, வயிற்றுல குழந்தை இருக்கிறது நல்லாவே தெரியும், அப்போ பார்த்துக்கோ. இப்போ எங்கள் குட்டி பாப்பாவுக்கு பசிக்கும், அதே மாதிரி இவளுக்கு காவேரிக்கும் பசிக்குதுன்னு சொன்னா நாங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிட போகிறோம், உனக்கு பசிக்குது அப்படின்னா நீ உங்கள் கூட்டாளிங்க கூட போய் சாப்பிடு, தயவு செஞ்சு இனி என் லைஃப்பில் குறுக்க வராத, என் சந்தோஷத்தை கெடுக்காத, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தாவும் அவங்க அஜயோட அம்மாவும் வந்து பேசுகிறாங்க.
பேசும்போதே அவங்க சொல்கிறாங்க, நான் உன்னை என்னமோ நினச்சேம்மா, நீ ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்ப, ரொம்ப அப்பாவித்தனமான முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க கூட சேர்ந்து எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்க, என் பிள்ளை அவன் நான் வள வளர்த்தாலும் கூட அவனை பெற்றுக்க அவன் நம்ம வயிற்றுல பிறக்கலையே அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு அவன் தங்கமான பையன், அவனை போய் கொலைப்பழி சுமத்தி ஜெ ஜெயிலுக்கு தள்ள பார்த்துல நீ அப்படின்னு சொல்லிட்டு ராதா திட்டுறாங்க. அதே மாதிரி தாத்தாவும் இருந்துட்டு உனக்காக அவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா, இப்போ காவேரி அவன் எவ்வளோ நேசிக்கிறான் அப்படிங்கிறத அவன் பேசுனதுல தெரிஞ்சிருக்கும், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிராக இருக்காங்கங்கிறதும் உனக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிற அவன் அவனோட மனைவியை கூட விட்டுட்டு உன்னை குணப்படுத்துறதுக்காக ஒரு நைட்டு ஃபுல்லாக போலி ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கான், தினமும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தான். அது எல்லாத்தையும் கூட நீ யோசிக்க மாட்டேல்ல, விஜயை நீ எப்பவுமே புரிஞ்சிக்கலங்கிறது தான் உண்மை. நீ விஜயை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருந்தீன்னா கண்டிப்பாக காவேரி விலகுறேன்னு சொன்னாலே அந்த மாதிரி அவர் கல்யாண லைஃப்ல இருக்காரு, நம்ம விலகிக்கலாம் அப்படின்னு நீயே நினச்சிருப்ப. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், நீ ஃபர்ஸ்ட் விஜயை முழுசாக விரும்பவே இல்லை, அவர் மேலே அதாவது விஜயை நீ மனசார நேசிக்கவே இல்லை அப்படின்ட்டுலாம் தாத்தா சொல்கிறாங்க. அவங்க தான் ஏதோ பேசிட்டு போகிறாங்கன்னா நீங்களும் அப்படியே பேசுகிறீங்களா தாத்தா, நான் அப்படிப்பட்ட பொண்ணா அப்படின்னு. அப்படி சொல்லலை, விஜய் வந்து அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சுப்பாரு, அவனுக்கு அவனோட எந்த அன்புக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை யோசிக்கும் போது அவனுக்கு காவேரி பெருசாக தெரிஞ்சிருக்கா, அதுதான் விஷயமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இதெல்லாம் நான் உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்டு, உங்கள் மாமா பேச்சையும் உங்கள் பசு அந்த பசுபதி பேச்சையும் கேட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத, ஏதாவது ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னும், எங்களால் ஏதாவது உனக்கு கஷ்டம் வந்திருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ராதாவை கூட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து சார் நான் எல்லாம் எதுவும் பண்ணலை சார், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காரு. காவேரி ராகினியும் வெண்ணிலாவும் போய் பார்க்குறாங்க. பசுபதி வந்து அரெஸ்ட் பண்ண போறதா போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணுமா, எல்லா பிரச்சனையும் அவரால் தான் வந்திருக்கு, அவர் தான் எல்லாரையும் தூண்டி விட்டுருக்காங்க, தோ இந்த பொண்ணு ப்ரெஸ்ஸு மீடியான்னு போனது காரணமும் இவர் தான், எல்லாத்தையும் வெண்ணிலாவோட மாமா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க சுயநினைவோடு தான் இது எல்லாத்தையும் பண்ணினாங்க, விஜய் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இல்லை இது எல்லாத்தையுமே பண்ணாங்க, இதில் எங்கள் அப்பாவுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு தான் வாக்குமூலம் கொடுத்ததா சொன்னாங்களே, இது விபத்து தான், ஆக்சிடென்ட் தான், மற்றபடி பிளான் பண்ணின மர்டரோ இல்லை அவங்க துரத்திட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணதோ கிடையாதுன்னு அவங்க தான் தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, இது டிரைவரோட மிஸ்டேக்னால நடந்துச்சுன்னு, அப்புறம் எதுக்கு அவரை கூட அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அன்புக்காகவும் ராகினி பேசுகிறாங்க. அப்போ தான் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு விஜய்க்கு இதில் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இவருமே ஆக்சிடென்ட்லாம் பண்ண கிடையாது, பட் இதில் முக்கிய குற்றவாளி இவங்க தான், இவங்க தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க, விஜய்க்கு எதிராக என்னை தூண்டி விட்டதும் இவங்க தான், இன்னைக்கு எனக்கு விஜய் கிடைக்காம போனதுக்கு காரணமும் இவங்க தான் அப்படின்னு. ஓ, நாங்கள் உங்ககிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லாட்டினா விஜய் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாரு, ஆனால் அவர் மனசுல ஏதோ ஒரு மூலையில நான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு என்ன பண்ண போறேன் அப்படின்னு, அதை நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், ஆனால் இவங்க தான் என்ன ப்ரெஸ்ஸு மீடியான்னு போக சொன்னது, விஜயை பற்றி அவதூறாக பேச சொன்னது, எல்லாத்துக்கும் மேலே இப்போது விஜய் மேலே குழப்பழியை போட சொன்னதும் இவங்க தான், இவங்க சொல்லி தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து வெண்ணிலாவோட மாமாவை பார்த்துட்டு நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் மாமா, இதுக்கு மேலே வேண்டாம், நம்ம இங்கேருந்து போயிடலாம், எனக்கு விஜய் கிடைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் எதுக்கு போராடணும் அப்படின்னு. அதெல்லாம் சரிதான், ஆனால் உனக்கு இவ்வளவு நாள் ஹெல்ப் பண்ணவங்களை மாட்டி விடுறியே, இதுதான் உன் நியாய தர்மமா அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் எனக்காக வெயிட் எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. வேற யாருக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு காவேரியை பழி வாங்கணும், அதுக்கு என்னையும் எங்கள் மாமாவையும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. எங்கள் மாமாவோட அப்பாவித்தனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். நானுமே ஃபர்ஸ்ட்ல உங்களை நம்பலை, எப்படியோ விஜய் விஜய் நமக்கு கிடைச்சா போதும்னு தான் நான் நினச்சேன். இப்படியெல்லாம் நான் பேசினதே இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போவே நான் யோசிச்சிருந்துருக்கணும். கடைசியில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பணத்துக்காக தான் என்னை விஜய் கூட பழக விட்டாரு அப்படின்னு கூட சொல்லிட்டாரு விஜய். இதெல்லாமே ரொம்ப கேவலமான விஷயம் இல்லை. நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டது காரணம் எப்படியாவது நீங்கள் விஜய் கூட என்னை சேர்த்து வைப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான். அது நடக்கலை அப்படிங்கிறத தாண்டி விஜய் வந்து என்னை வெறுத்துட்டாரு, என்னை எவ்வளோ கேவலமாக பேசிட்டு போறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ என்னை எதுக்கு மாட்டி விட பார்க்குற அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. போலீஸ்காரங்க எங்கள் மாமாவை அரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்க, அவருக்கு ஏதோ இதில் பங்கு இருக்கிற மாதிரி. நாங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் சொல்கிறத கேட்டு தானே எல்லாத்தையும் பண்ணணும், அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் இதில் யார் குற்றவாளின்னு, எங்களுக்குமே தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு போலீஸ்காரங்க இருந்துட்டு, இங்கே பாருமா, உன்னோட சூழ்நிலை நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்ட, பட் இவங்க தான் உன்னை தூண்டி விட்டுருக்காங்கன்றதை தாண்டி ஒரு மனுஷன் மேலே, அதுவும் சொசைட்டியில் ஒரு பெரிய மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கிறவர் மேலே இந்த மாதிரி தேவையில்லாமல் அவதூறாக ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இது க தண்டனைக்குரியது, அதனால தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், மற்றபடி எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, நீங்கள் தேவைப்பட்டால் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை கோர்ட்டுக்கோ வர வேண்டியிருக்கும், நீங்கள் லோக்கலில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ராகினிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பொம்பளையாச்சேன்னு விடுறேன், உன்னை இந்த கேஸில் இழுத்து விடாமல் இருக்கிறதுக்கே நீ சந்தோஷப்படணும், வாழ வேண்டிய பொண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இப்போ பசுபதியை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு ராகினி யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்புவையும் பசுபதியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ராதா வந்து இங்கே தாத்தாவோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அஜய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ராதாவுக்கு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போதான் விஜய் கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, சந்தோஷம்தான். இப்போ காவேரி வீட்டில் எப்படியோ பேசி காவேரியையும் கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீ சந்தோஷமாக தான்ப்பா இருப்ப, உன் மனசுக்கு கண்டிப்பாக நீ எப்போவுமே நல்லா தான் இருப்ப. ஆனால் அஜய் கெட்டவனாக இருந்தாலும் என்னோட பிள்ளை, அவனை நான் சுமந்து பெற்றிருக்கேன்ல, அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? ராகினி கூட அவன் இருந்தான்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினியையும் அஜயையும் பிரிக்கிறது தான் இதுக்கு சொல்யூஷன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு விஜய் வந்து ராதா கிட்ட கேட்குறாங்க. நான் அப்படி நினைக்கல, ஆனால் இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியலன்னு கேட்குறேன் உங்ககிட்ட அப்படின்றாங்க. நான் வேணும்னா அஜய்க்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் அமௌண்ட்டோ இல்லை சொத்தோ கொடுக்குறேன், அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பிஸ்னஸ் ஏதாவது பண்ணி மேலே வர சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் அவன் கேட்பான்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் இதை பண்ணுறேன், உங்களுக்காக மட்டும்தான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராதா. விஜயும் ஓகே சொல்லிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அஜயை வர சொல்கிறாங்க. ராகினி இருந்துட்டு தேவையில்லை, அவங்க கொடுக்குற சொத்துக்காக நீ அவங்கள நம்பி போனீங்கன்னா அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் உன்னை கேட்க சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட பேச்சை கேட்டு நான் நிறைய சீரழிஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா உன்னோட பேச்சையும் உங்கள் உங்கள் அப்பா பேச்சையும் கேட்டதுனால தான் எனக்கு இந்த நிலைமை. இல்லாட்டினா எங்கள் அண்ணா எனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணியிருந்திருப்பாரு. அவருக்கு எதிராக நான் இதெல்லாம் பண்ணினதுனால தான் எல்லாமே எங்கள் அப்பாவால் தான். அவர் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. இப்போ வரைக்கும் என் தங்கச்சியை அப்ராடில் படிக்க வச்சுட்டு தான் இருக்காரு, என்னையுமே வெளிநாட்டில் தான் படிக்க வச்சாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நம்ம ராகினி கேட்குறாங்க. உனக்கு இன்னுமா புரியல? நீ என் கூட வாழணும்னு ஆசைப்பட்டியன்னா என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு என் கூட வாழணும். இல்லை உங்கள் அப்பாவோட சொத்துல தான் நான் வந்து வாழணும், அதுக்கு நீங்கள் சொல்கிற எல்லா எடுபடி வேலைகளையும் செய்யணும், அதாவது என்ன வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும், அதுக்கு காரணம் சொத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு அந்த சொத்தும் தேவையில்லை, நீயும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து கிளம்புறாரு. ராகினி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க, அவங்க அப்பாவை பற்றியும் யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம விலகி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வீட்டில் என்ன நடக்குதுங்கிறதையும் இவங்களை பழி வாங்குறதுக்கும் நமக்கு எந்த சொல்யூஷனும் கிடைக்காது. அப்பாவை வெளியே எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ஏதாவது ஒரு லாயரை பிடிச்சி பெயில் எடுத்துடலாம். ஆனால் இவங்க வீட்லேயோ இல்லை இவங்க சம்மந்தப்பட்டவங்க கூடயோ இருந்தால் மட்டும்தான் திரும்பவும் அவங்கள ஏதாவது நம்மளால் பண்ண முடியும். அப்பா வரட்டும், அவர் ஒரு முடிவு சொல்லட்டும், அதுக்கப்புறம் விஜயை அஜயை விட்டு விலகிறதா இல்லை அஜய் கூட வாழ்றதாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்றாங்க. நிஜமாவா ராகினி, எதுவும் பிளான் பண்ணி வரலல்ல அப்படின்றாங்க. பிளான்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்றதுல தான் சந்தோஷம். நான் நிஜமாவே உங்களை தான் லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். நீங்கள் வேணா என்னோட பணத்துக்காக என்னை லவ் பண்ணியிருந்திருக்கலாம், நான் நிஜமாவே உங்களை மனசார தான் லவ் பண்ணேன் அப்படின்லாம் அளந்து விடுறாங்க ராகினி. அஜய் அதையும் நம்பிக்கிட்டு நேராக விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் விஜய் வந்து ராகினியை உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. அவள் என்னோட ஒய்ஃப்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ராதா இருந்துட்டு எனக்காக யோசிப்பா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்குறாங்க ராதா. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, நான் வேணும்னா உங்களுக்கு நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குல்ல அது அஜயோட பேரில் எழுதி வச்சிடுறேன், அவங்க அங்கே வேணா இருந்துக்கிட்டோம். ஆனால் இந்த வீட்டில், அதுவும் நானும் காவேரியும் இருக்க வேண்டிய வீட்டில் அவங்க இருக்கிறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன். காவேரியை பழி வாங்குறத மட்டுமே அவள் குறிக்கோளாக வச்சுட்டு இருந்தா. அஜய் கூட அவள் நல்லா வாழ்ந்து அவள் நிஜமாவே அஜயை விரும்புகிறா, அவங்க ரெண்டு பேரும் தான் வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் எப்படியாவது ப்ரூவ் பண்ணட்டும், அதுக்கப்புறமா வேணா இந்த வீட்டில் சேர்த்துக்கிறதா என்னங்கிறத நான் யோசிக்கிறேன். மறுபடியும் வந்து நான் எதையோ எடுத்து வேட்டுக்குள்ளே விட்டுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராதாவும் அவங்களுக்கு அது சரின்னு தான் படுது. நீ அவன் பேரில் எழுதியெல்லாம் வைக்க வேண்டாம், இப்போதைக்கு வேணா அவங்க அங்கே இருக்கட்டும், நான் போய் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏதாவது சரியாக படலை அப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன்ப்பா அப்படின்ட்டு அஜயையும் ராகினியையும் கூட்டிட்டு நம்ம ராதா ஃபார்ம் ஹவுஸ் போயிடுறாங்க. இப்போது காவேரியை எப்படி கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் பாட்டி சொல்கிறாங்க, நடந்த எல்லாமே விஜய்க்கு சாதகமாக வந்துடுச்சு, வெண்ணிலாவும் விலக போகிறத சொல்லியாச்சு, வெண்ணிலா இனி விஜயோட லைஃப்பில் பிரச்சனை பண்ண போகிறதில்ல, வெண்ணிலாவால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு தெரிஞ்சால் சாரதாவே கண்டிப்பாக காவேரியை உன் கூட அனுப்பி வச்சுடுவாப்பா, அதனால நீ யோசிக்காத, தைரியமாக போ பேசு அப்படின்றாங்க. நான் மட்டும் போனேன்னா என் முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பிரச்சனை பண்ணி ஏதாவது திட்டி வெளியே அனுப்பி விட்டுடுவாங்க, பேசாமல் நம்ம மூணு பேரும் போவோம், பொண்ணு கேட்குற மாதிரி கேட்போம் அப்படின்ட்டு. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணது தானே அவங்களுக்கு தப்பாக தெரியுது, அதனால திரும்பவும் நம்ம பொண்ணு கேட்போம், கல்யாணம் நடக்கும், நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, ஆனால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்பா தாத்தா உங்ககிட்ட தானே இருக்குது அந்த கான்ட்ராக்ட் ஃபைல் எல்லாம், அதை எடுத்துக்கோங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல அவள் முன்னாடி கிழிச்சு போடணும்னு, இப்போ சொல்கிறேன் அதை எடுத்துக்கோங்க, அவங்க முன்னாடி அதையே கிழிச்சு போட்டுடுவோம், இனி வந்து எந்த ஒரு தப்பும் நடக்காதுன்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்பவும் நீங்கள் உங்கள் பொண்ணை எனக்கு கொடுங்க, நான் வந்து பழைய விஜய் கிடையாது, நான் மாறிட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவங்க மூணு பேரும் போனாங்கன்னா சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, நம்ம காவேரியை விஜய் கூட அனுப்புறதுக்கு ஒத்துக்குவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.